ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது எட்டாவது ராசி. இந்த எட்டாவது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமா போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமா இருந்தாலும். அப்ப இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பா கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் நாலாம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துட்டார். ஏன்னா விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதம், ஏன்னா ராசிநாதன். அதனால தான் இந்த சிம்மராசி என்பவர்கள் ரொம்ப பொறுமைசாலி. ஆனால் திடீர்னு கோபம் வந்து அப்பா தாக்கு பிடிக்க முடியாது, ரொம்ப பயங்கரமாக கோபம் வரும். ஏன்னா ஆளுமை நிறைந்த கிரகம், ஒரு பவர்ஃபுல் பிளானட். அப்போ உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான் அப்படிங்கும்போதே நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் இருப்பீங்க. ரொம்ப, ஏன்னா நீங்கள் தான் ஹெட்டு அப்படிங்கும்போது எப்போவுமே ஹெட்டு வந்து கரெக்டாக இருந்தால் தான் டெய்ல் கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதேமாரி நீங்கள் உங்களுக்கு வரவங்களும் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அது உத்தியோகத்தில் இருக்கட்டும், தொழில் வியாபாரம், குடும்பமே இருக்கட்டும். அந்த வகையில் இந்த ராசிநாதன் இது வரைக்கும் எங்கே இருந்தான்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் நீச்சம், ஏகப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு மைனஸில் போச்சு. உத்தியோக மாற்றம், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் ஏமாற்றம், கூட்டாளிகளே முதுகில் ஊற்றிட்டான், ஏகப்பட்ட பிரச்சனைகள், அப்படியே சமாளிக்கிறீங்க. அதுவும் இளைய உடன்பிறப்பு ரொம்ப அந்த பாக பிரிவினைக்கு நோட்டீஸ் விட்டு, அதாவது ஏகப்பட்ட குழப்பங்கள், இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட ஆளுமை. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் சகாயஸ்தானத்தை விட்டு விலகி, நீச்சமடைந்த நிலைமையை விட்டு விலகி இப்போ எங்கே வர்றாருன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு கேந்திரஸ்தானத்துக்கு வந்துடுவார். அற்புதம், அற்புதமான இடம். என்ன கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, புரியுதா? உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். முதல் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட அந்த இடமாற்றம் அருமையாக கிடைக்கும், ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். அந்த ஃபைலை கொண்டு போய் நீட்டு உடனே சைன் ஆகிடும். இந்த மாதிரிலாம் இடமாற்றம் அற்புதமாக கிடைக்கும். அவருக்கு என்னப்பா கொடுத்து வைத்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகலாம். ரொம்ப நாளாக நடிச்சுட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு செயின் வாங்கி போடணும்பா, கையில் காசு இருக்குது, வாங்கத்தான் நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் மாறி அந்த செயின் வாங்கக்கூடிய ஒரு, அதாவது கோல்டு சில்வர் இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது.
அதேமாதிரி தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாகவே உங்களுக்கு சில நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுமாதிரி சுபகாரியங்களில் நீங்கள் கலந்துக்கிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் முதன்மையாக நீங்கள் தான் ஹெட்டு, அங்கே தலைமை தாங்குபவருங்கம்பாங்கள, அந்த மாதிரி நீங்கள் தான் தலைமை தாங்கி நிகழ்த்தக்கூடிய ஒரு சில வைபவங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுலேயே உங்களுக்கு ஒரு பெரிய பவர் இருக்கும். எப்போவுமே அதானங்க, ஒரு கல்யாணத்தில் போனோம்னா வாங்க வாங்கன்னு கூப்பிட்றது வேறு. ஆனால் வாங்க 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 நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் வாங்க, நீங்கள் தான் மேடையில் முதல்ல ஆளாக நிற்கணும், முதல்ல ஆளாக உட்காந்துக்கணும், முதல்ல இது நீங்கள் தான் அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், பெரிய பவர். அடுத்தபடியாக இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். ரொம்ப நாளாக குழப்பத்தில் இருந்தேள், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இது கிடைக்கும், ரொம்ப அற்புதம். அதுவும் அந்த அரசியல்வாதிகளுக்கு கேட்கவே வேண்டாம். இந்த காலகட்டம் அவங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஏழு குடை அதிபதி, அதாவது பகைரோண ரோகாதிபதி கலத்திராதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுடைய விரோதிகள், ஜென்ம விரோதிகளாக இருக்கட்டும், எந்த விரோதிகளாக இருக்கட்டும், கூட வந்த விரோதிகள் எல்லாம் ஓடியே விடுவானுங்க. ஏன்னா உங்களோட பவர் அவ்வளோ பவர், பயங்கரம். சூரியன்னா சும்மாவா? சூரியனை பார்க்கும்போதே நமக்கு வந்து கண்ணெல்லாம் எரியறது, கரெக்டாக கண்ணெல்லாம் கூசுறது, கண்ணெல்லாம் எரியறது. அப்படி இருக்கும்போது கிட்டக்க போக முடியுமா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன், உங்களோட பவர் அவ்வளோ பவராக இருக்கும். உத்தியோகத்தில் அப்பா டாப் மோஸ்ட்டில் வருவீங்க. அடுத்தபடியாக கடன் கண்டிப்பாக குறையும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பண வரவு இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதை வச்சு கடன் அடைச்சிருவீங்க. அதுமாதிரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ, எப்போவுமே தகப்பனார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்குண்டான வேலைகளை செய்வீங்க, அந்த மாதிரி செய்வீங்க. அதுமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லாமே நீங்கள் செய்வீங்க. அதுவும் உங்கள் குழந்தைகள் அப்படிங்கும்போது அது நல்லா படிக்கணும் அப்படின்னா கல்வி செலவு எவ்வளவோ இருந்தாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சுடுவீங்க. அடுத்தபடியாக வாழ்க்கை துணை அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதுமாதிரி நண்பர்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு தெளிவான பாதை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சுகஸ்தானம் நாலாம் இடம். நாலாம் இடத்துல ஒரு உஷ்ணமான கிரகம் வந்தால் என்ன கவனிக்கணும்னா உடல் ஆரோக்கியம் மட்டும் கவனிச்சா போதும். மற்றபடி தைரியம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் கேட்ட நட்சத்திர கால டிராவல் பண்ணுறார். தனவரவு தாராளமாக வரும். தனவரவு வந்தால் தனையா குடும்பம் நடத்த முடியும். காசு இல்லாமல் குடும்பம் நடத்துகிறவன் ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். சதா சர்வகாலம் சண்டை இருக்கும். ஏன்னா காசு இருக்கணும் சுவாமி.
சின்னதாக குடும்பத்தை ரன் பண்ணணும்னா கூட கொஞ்சம் சின்னதாக ஒரு வருமானம் இருக்கணும், கரெக்டாக? அப்போ தனவரவு தாராளமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு நிறையா வரும்போதே கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்கணுங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே அப்படிதாங்க. இப்போ போனஸ் வாங்கி தாம் தூம்னு செலவு பண்ணவங்க நிறைய பேர். அதை எக்ஸ்பர்ட்டாக அப்படியே அழகாக அதை ஒரு இதுவாக டைவர்ட் பண்ணி செலவு பண்ணவங்க நிறைய பேர். எப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒன்று கோல்டு இல்லைன்னா சில்வர் அந்த மாதிரி போட்டு அதை வந்து அந்த எக்ஸ்பென்சஸை ஒரு மாட்ரேட்டாக கொண்டு போகிறாங்க பாருங்கள், அது ஒரு டைப். தாம் தூம் அனாவசியமான செலவு, அது சில பேர். அப்போ நமக்கு எது முக்கியம்? அதாவது செலவும் பண்ணணும், புரியுதா? சந்தோஷத்துக்கு செலவு பண்ணித்தாங்க ஆகணும். என்னோட பாயிண்ட் அதான். மற்றவங்க எப்படி சொல்கிறாங்க அதெல்லாம் வந்து வேற. ஆனால் நம்ம சந்தோஷத்துக்கு செலவு பண்ணணும், தாம் தூம் கூடாது. நம்ம செலவு பண்ணணும், மீதியை ஒரு ஏதாவது ஒன்று வாங்கி வைக்கணும். ஏன்னா சேவிங்ஸ் எப்போவுமே மஸ்ட்டு. அது அசுபத்துக்கோ சுபத்துக்கோ ஒரு மருத்துவ செலவுக்கோ எதுக்கோ ஒன்று டக்குன்னு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த சப்போர்ட்டிவ் ஹேண்டு தான் நமக்கு வேணும். அதுதான் சேமிப்பு, சேவிங்ஸ். அதை பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் இப்போ கிடைக்கும். அதெல்லாம் செய்யுங்க. அடுத்தபடியாக வாக்குறுதிகள். சாதாரணமாக இந்த சிம்மராசி என்பர்கள் வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பப்பப்பப்பா சொல்லியே முடிக்க வேண்டாம், டக்குன்னு அதெல்லாம் நிறைவேற்றுவீங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதுமாரி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அற்புதம். ரொம்ப நாளை இடமாற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபம்தான். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த தொழில் வியாபாரத்துக்காகவே ஒரு சில பயணங்களை மேற்கொள்வீர்கள். அதுவே உங்களுக்கு பெரிய பாயிண்ட்டை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா கண்டிப்பாக நான் எப்போவுமே சொல்லுவேன், ராசிநாதன் சூரிய பகவான் அப்படிங்கிறனால தினந்தோறுமே சூரிய வழிபாடு பண்ணுங்க. காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதேமாரி ஆத்ம பிரதட்சணம். ஆத்ம பிரதட்சணம் என்னென்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரியனை ரெண்டு தடவை சுற்றிட்டு வரணும். ரெண்டு சூரியனை போய் சுற்றிட்டு வர முடியுமா சொல்லுங்கள்? அதுக்கடுத்து இந்த ஆத்ம பிரதட்சணம், நம்மளை நம்ம ஒரு ரெண்டு தடவை சுற்றிக்கிறது ஆத்ம பிரதட்சணம். ஒரு தடவை சுற்றினாலே ஒன்று, ரெண்டு தடவை சுற்றுங்க. ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக அப்படின்னு சொல்லுங்க. அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும், வீரியம் கிடைக்கும். அப்போ எல்லாமே கிடைக்கும் போது வெற்றி கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதன் சுகஸ்தானத்தில் குருவின் பார்வை பெற்று அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.